ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Queen Bee Jhansi. சீம்பால் சாப்பிட பிடிக்குமா? சீம்பாலுக்காக வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாக்கெட் பாலில் நம்ம சீம்பால் எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து மெஷரிங் தான் ரொம்ப அவசியம். இந்த கப் இந்த ஒன் கப்பில் இந்த கப் மெஷரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கப்பில் தான் நம்ம கண்டென்ஸ் மில்க், பால், தயிர் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். One and half tablespoon cornflour எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் ஒன் கப் பால் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒன் கப் வந்து பால் எடுத்திருக்கேன். அதே போல் இந்த கப்பில் ஒன் கப் தயிர் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் ஒன் கப் பால் எடுத்துகிட்டு இந்த கப்பில் ஒன் கப் தயிர் எடுத்துக்கிறேன். நல்லா கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த கப்பில் ஒரு cup condense milk condense milk எடுத்துக்கோங்க. இந்த மூணும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த மூணு இல்லைன்னா உங்களுக்கு சீம்பால் புட்டிங் வராது. அதே மாதிரி இப்போது அதே கப் அளவில் நான் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டென்ஸ் மில்க் வந்து நல்லா திக்காக இருக்குது. One cup condense milk add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து தனியாக அரைச்சா அரைப்படாதுங்கிறனால ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டு ஏலக்காயை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ குக்கரில் வேக விட்டுடலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அந்த பவுலில் வச்சுட்டு இப்போ நம்ம குண்டாவில் அந்த மிக்ஸ் பண்ணதை ஊற்றி அதுக்குள்ளே வச்சு வேக பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இந்த இதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம விசில் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் வேகலை அப்படின்னு தெரிஞ்சால் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் லிட் போட்டு மூடி வச்சிட போகிறேன். விசில் போட தேவையில்லை. வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூடான சுவையான சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. சீம்பால் எல்லாமே சீம்பால் செஞ்சிட்டோம். இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் சீம்பால் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. பாலும் தயிரும் கண்டென்ஸ் மில்க்கும் இருந்தால் போதும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் குயிக்கான சீம்பால் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.